இந்த வாட்டி சண்டே அவுட்டோரில் சமைக்கலாம்னு பிளான் பண்ணி மூணு வகையான மீன் வாங்கியிருந்தோம். வாங்கின சங்கரா, மத்தி, அயல மீன் எல்லாம் நம்ம பாய்ஸ் க்ளீனாக கழுவ, எனக்கு ஒரு பீஸை கொடுங்கடான்னு ஒரு நாய் ஏக்கமாக பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு பீஸை போட்டுட்டு நம்ம பாய்ஸ் இந்த மாதிரி சேட்டைகள் எல்லாம் பண்ணிட்டு மீனை ஒரு வழியாக கழுவிட்டாங்க. கழுவுன மீனை எல்லாம் குழம்புக்கு ஃப்ரைக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மீன் ஃப்ரை மசாலாவை முறையாக அவர் கைப்பக்குவத்தில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கலந்த மசாலாவை மீன் மேலே பூ மாதிரி தடவி ஃப்ரைக்கான மீனை ரெடி பண்ணிட்டாரு. அப்புறமா திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம அவுட்டோருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அங்கே ஃபிக்ஸ் பண்ண லொகேஷன் பார்த்தீங்கன்னா, விடுதலை மூவி பார்ட் 1ல வந்து அந்த பாம்பு வெடிக்கிற சீன் எடுத்த அந்த லொகேஷனில் தான் நாங்கள் போய் சமைக்க போயிருந்தோம். அந்த திங்ஸ் எல்லாம் ஒரு ஆலமரத்தடி நிழல்ல வச்சு செட் பண்ணிட்டு காய்கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இடையில ஆக்சிடென்ட்டாக வந்த பிளான் தான் இந்த பீஃப் சமைக்கிறது. அஜித் ப்ரோ நல்லா கழுவி ஒரு பானையில் பீஃபை வேக விட, இன்னொரு சைடு எண்ணெய் தாளிச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி மீன் குழம்புக்காக மசாலா ரெடியாக, அதுக்குள்ள சோறு ரெடி ஆயிருச்சு. இன்னொரு சைடு மீன் குழம்போட மசாலா கொதிக்க அதில் மத்தி மீனை அலேக்கா தூக்கி போட, அதுக்கு இன்னொரு பக்கம் பாலா ப்ரோ ருசியான ரசம் செய்ய, இந்த பக்கம் இன்னொரு தவாயை வச்சு நம்ம கணேஷ் ப்ரோ மீன் பொரிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. தவால மீன் வறுத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஒரு வழியா வறுத்த மீனை பிளேட்ல மாத்தி வைக்க அதை அழகு பாலன் அழகு பண்ண மீன் குழம்பு ரெடியாக, வேக போட்டிருந்த நல்லியும் கறியையும் வறுக்க எடுக்க நல்லியை ருசிக்கிற வாய்ப்பு கணேஷ் சாருக்கு போக அதை ரசிச்சு ருசிச்சு உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்புறமா நம்ம அஜித் பாய் கைப்பக்குவத்தில் மசாலா தடவி கறியை போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கறி ஒரு பக்கம் வெந்து முடிஞ்சதும் மீன் பொரிச்ச எண்ணெயில சோறை போட்டு ஆளுக்கு ஒரு பிடி சாப்பிட்டுட்டு நாலு இலையை நல்லா விரிச்சு வச்சு அதில் ஒரு சட்டி சோறை தட்டி அது மேலே அலேக்கா மீன் குழம்பை விட்டு அந்த சோத்தை சுற்றி அழகா பொரிச்ச மீனை அடுக்கி வைக்க பீஃபை ரெண்டு கரண்டி ஒவ்வொரு ஓரமாக வச்சு அப்படியே லாங் ஷாட்ல பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டிருங்க. Thank you.